வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவரே பேசி வீடியோக்கள் வந்து வெளியிட்டு இருக்காரு. குறிப்பா இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் குறித்தும் தொகுதி மறுசீரமைப்பு குறித்தும் பேசி வீடியோ வெளியிடுறாரா. சமீபத்தில் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அடுத்து என்னுடைய பிறந்த நாளுக்கு உடன்பிறப்புகள் ஒரு உறுதிமொழி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இப்போ அண்ணனை ஃபாலோ பண்ணி தங்கை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்தும் மும்மொழி கொள்கை குறித்தும் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. திமுகவுடைய மகளிர் அணியுடைய தலைவர் kanimozhi அவர்கள் பேசி இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து நம்ம பார்த்துடலாம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நூறு விழுக்காடு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படாது, விகிதாச்சார அடிப்படையில் தான் செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை கேரண்டி கொடுத்திருக்காரு. அது என்னப்பா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதி இருக்கா? தமிழகத்தில் முப்பத்தி ஒம்போதா? ஐநூற்றி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம். ஐநூற்றி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம். புதிய பாராளுமன்றம் கட்டப்பட்டிருக்கு. பெருசா நிறைய பேர் உட்கார்ற மாதிரி, நிறைய உறுப்பினர்கள் உட்கார்ற மாதிரி தான் அந்த புதிய பாராளுமன்றம் கட்டப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறத எட்நூறா உயர்த்தினாங்க அப்படின்னா அந்த எட்நூறுல ஏழு புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். இந்த எட்நூறுல ஏழு புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு அப்படிங்கிறது எவ்வளோ? ஐம்பத்தி ஏழு. அப்போ இதுதான் விகிதாச்சார அடிப்படை. இப்போ ஏழு புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு இருக்கு, இதே தான் ஃபியூச்சர்ல இருக்கும். எட்நூறு அப்படின்னா அதில் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து பர்சன்டேஜ் ஐம்பத்தி ஏழு கூடுமே தவிர உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அண்ணாமலை கட் அண்ட் ரைட்டாக பேசுறாரு. ஸோ இதுதான் விகிதாச்சார அடிப்படை. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன அப்படின்னா, திமுகவுடைய உடன்பிறப்புகள் ரயில் நிலையங்களில் ஹிந்தி எழுத்துக்கள் அழிச்சுக்கு இருக்காங்களா? பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் உங்க பாக்கெட்லேயே ரூபாய் நோட்டு இருக்குல்ல, அந்த ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்கள் அழிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சேலஞ்சு விடுறாங்க. அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரூபாய் நோட்டில் மொழி சமத்துவம் இருக்கு, எல்லா மொழிகளும் இருக்கு, ரூபாய் நோட்டில் மொழி சமத்துவம் இருக்கு, அப்புறம் ஏன் நாங்கள் வந்து அதை அழிக்கணும், நாங்கள் ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஏன் ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கணும், ஏன்னா ரூபாய் நோட்டில் தான் மொழி சமத்துவம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, அப்போ ரயில்வே போர்டில் மொழி சமத்துவம் இல்லையா? ஃபர்ஸ்ட் தாய்மொழியில் இருக்குது, தமிழில் இருக்குது, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியில் இருக்குது, அடுத்து ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போது தாய்மொழி இல்லாமல் ஹிந்தி எழுத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அழிக்கிறீங்க அப்படின்னா அழிக்கிறீங்க. ஆனால் தாய்மொழி இருக்கும்போதே, தாய்மொழி எழுத்து இருக்கும்போதே ஏன் ஹிந்தியை மட்டும் போய் அழிக்கிறீங்க? அப்போ ஹிந்திக்கு எதிரான உங்களுடைய மனப்பான்மை தான் இதில் தெரியுதே தவிர, ஆனால் வெளியில் சொல்லிருக்கீங்க எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரி கிடையாது, திணிப்புக்கு தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மொழிகளில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ரயில்வே போர்டை அழிக்கிறதுக்கு பேர் என்ன? அப்பட்டமான ஹிந்தி வெறுப்பு, ஒரு மொழியை வெறுக்கிறது. தமிழ் மொழி உயர்ந்த மொழி, பெரிய மொழி அப்படின்லாம் சொல்றீங்க, உலகம் முழுவதும் தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஒரு மொழியை படிக்கிறதுனால எப்படி ஒரு மொழி அழியும்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ஒரு வசனம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் போயிட்டு தமிழில் பேசினா மட்டும் தமிழ் வளராது, தமிழன் வளர்ந்தாதான் தமிழ் வளரும். தமிழன் எப்படி வளருது? எல்லாத்தையும் கற்றுக்கலாம், எவ்வளோ முடியுமோ எல்லாத்தையும் கற்று கற்றுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கு போய் அங்கே ஒரு பெரிய ஒரு ஆளாகும்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழ் வளரும் அப்படின்னு ரஜினிகாந்த் பேசியிருப்பார். அதுதான் உண்மை. என்னென்ன வாய்ப்பெல்லாம் இருக்கோ அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் நீங்கள் வந்து கற்றுக்கணும் மாணவர்கள். போட்டி உலகமாக மாறி இருக்கு, காம்படிட்டிவ் வேர்ல்டாக வந்து மாறி இருக்கு. அதனால திமுகவினர் வந்து ஒரு குட்டைக்குள்ள உங்களை வந்து அடைக்க பார்க்குறாங்க திமுக. அதை தாண்டி வெளியே வாங்க, என்னென்னலாம் படிக்க முடியுமோ எல்லாத்தையும் படிங்க, என்னென்னலாம் கற்றுக்க முடியுமோ அவ்வளோ லாங்குவேஜ் கற்றுக்கோங்க அப்படின்னு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு குறித்தும் மும்மொழி கொள்கை குறித்தும் கனிமொழி அவர்கள் வீடியோ வெளியிட்டாங்களே, கனிமொழி அவர்களை டேக் பண்ணி பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக எதிர்கட்சி, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு திமுக ஆட்சியில? அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு பாஜக கனிமொழி அவர்களை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க, பதிவு போடுறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன அப்படின்னா, ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அயோத்தி ராமர் கோவில். அந்த அயோத்தி ராமர் கோவிலை தாக்க சதி வந்து நடத்திய பயங்கரவாதி அப்துல் ரகுமான் அப்படிங்கிற பயங்கரவாதி ஃபரிதாபாத்தில் கைது அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ராமர் கோயிலை தாக்குறதுக்கு சதி பண்ணியிருக்கான். அதை நம்மளுடைய பாதுகாப்பு படை கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த சதியை வந்து முறியடிச்சிருக்காங்க. ஃபரிதாபாத்தில் அந்த பயங்கரவாதி அப்துல் ரகுமான் கைது செய்யப்பட்டிருக்கான். இரண்டு குண்டுகள் வந்து அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த அப்துல் ரஹ்மான் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்ஐ இருக்கு பார்த்தீங்களா, ஐஎஸ்ஐயோடு கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய தீவிரவாத குழுவுடன் தொடர்புடையவனா இந்த அப்துல் ரஹ்மான். நல்ல வேளை நம்மளுடைய பாதுகாப்பு படை கரெக்டாக கண்டுபிடிச்சு அவனை தூக்கியிருக்காங்க. நல்ல செய்தி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.